நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பொதுவாகவே இப்போது வந்து நம்ம நவம்பர் மாதம் முடிச்சிருக்கோம், கார்த்திகை மாதம் போட்டிருக்கோம், அடுத்து டிசம்பர் மாதம்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மாத பதிவுகள் தான் நம்ம போடணும். ஆனால் அதுக்கு இடையில் ஒரு ஒரு நல்ல கிரக அமைப்பு வருது, சுபத்துவமான கிரக அமைப்பு வருகிறது. அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த ரெகுலராக எல்லாரும் டிசம்பர் மாதம் போடுறாங்க, அது வேணாம். இதில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. அந்த நல்லதை நல்ல அமைப்பை எடுத்து சொல்லுவோம். இதுக்காக காத்திருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய பக்தர்கள், நேயர்கள் இதை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும், அவங்க கஷ்டம் தீர்வதற்கு ஒரு வழி பிறக்கும். இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி பரவாயில்ல, இப்போ நாம் ஏதாவது ரெண்டும் இது தள்ளி நின்று பார்க்கும்போது எப்படி இருக்குது, நம்ம கிட்ட போய் நம்ம இன்னும் ஜாதகத்தை கொடுத்து பார்த்தோம்னாக்கா பரிகாரங்கள் கிடைக்கும். அந்த பரிகாரங்கள் கிடைச்சா ஓரளவுக்கு இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்படி என்ன யோகம் ஏற்படுது இந்த டிசம்பர் மாதத்துலனாக்கா, மங்கள மகாலட்சுமி தனயோகம் இதுதான் ஏற்படுது. மங்கள மகாலட்சுமி, மங்களம்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும், செவ்வாய் மங்கள்யான்னு சொன்னோம் இல்லையா? மங்கள மகாலட்சுமினா சுக்கிரன். அப்போ செவ்வாய் சுக்கிரன் இணைந்து பணம் யார் தரணும்? குரு தரணும். அப்போ குரு பகவான் உச்சம் அடைகிறார் டிசம்பர் மாதம் முழுவதுமேவும் குரு பகவான் உச்சம் அடைகிறார். பொதுவாகவே குரு இருந்தால் தான், குரு பார்த்தாதான், குரு சொன்னாதான் எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் முதலமைச்சராக இருந்தாலும் சரிதான், இல்லை வந்து பிஎம் சிஎம்மாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரிதான், குரு பார்க்காம குரு சொல்லாமல் எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்காது, நடக்க முடியாது. அப்போ ஏதேனும் ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். அந்த குரு வழி காமிச்சா மட்டும்தான் நல்லது நடக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் முழுவதுமே குரு உச்சமடைகிறார். இப்போ குரு உச்சமடைந்து, அதே போல் இந்த குரு சனி தொடர்பு திரிகோணத்தில், பொதுவாக இந்த நாள் வரலும் சனி தனிச்சு இருந்தார், கேந்திரத்தில் குரு இருந்தார், பிரயோஜனமே இல்லை, வீண் கலகம்தான் ஏற்பட்டது, வீண் பிரச்சனை தான் ஏற்பட்டது. நிறைய குடும்பங்களில் நிறைய தொழிலில் கலகம் கலகம் கலகம்.
சனி கேந்திரத்தில் குருவுக்கு நாலு பத்தா உட்காந்துருந்தாங்க, எந்த நன்மையும் நடைபெறவில்லை. எல்லா இடத்துலையும் கலகம், வீண்பழி, அவமானங்கள். இதை சரி பண்ணிட்டு வெளியில் வரத்துக்குள்ளே அடுத்து இன்னொரு பழி ஏற்பட்டு போயிடும். அப்புறம் அதை மா மறைக்கிறதுக்கு இல்லை அதை சரி பண்ணுறதுக்கு இதை முயற்சி எடுக்கிறதுக்குள்ளே இன்னொரு பழி வந்துடும். இதெல்லாம் கடந்த காலங்கள்லாம் நவம்பர் மாதம் வரையிலையுமே கூட சரியில்லாமல் இருந்தது. அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, பணம் யோகம், பணம் வரும் யோகம். யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது? பொதுவாக இந்த சனியும் குருவும் சேர்ந்தால், இப்போ அஞ்சு அஞ்சாவது அஞ்சாவது இடத்துல திரிகோணத்தில் ஒரு கிரகம் இருக்குமே ஆனால், இங்கே மூணு கோணங்களும் வலுத்திருக்கு சார். இங்கே பாருங்க, கடகத்தில் குரு உச்சம், விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறாரு. கூட பஞ்சமாதிபதி செவ்வாய்க்கு யார்? அஞ்சு ஒன்பது கூடியவர் சூரியன் சேர்ந்துக்கிறாரு, சுக்கிரன் சேர்ந்துக்கிறாங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிரன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் பெற்ற, ஒரு நிர்வாக திறமை பெற்ற ஒரு யோகம். அதிகாரம், திறமை, அதோட கூட ஆளுமை திறன், அதோட இதெல்லாம் நடத்துறதுக்கு தேவையான வருமானம், பணங்காசு, இது மூணும் ஒரே இடத்துல இருக்கு. செவ்வாய், சூரியன், சுக்கிரன், இதோட கூட சனியும் பார்த்துக்கிறார். அப்போ இந்த ஐந்து கிரக அமைப்பு, சனி, குரு, சூரியன், செவ்வாய், சுக்கிரன்ற அந்த அஞ்சு கிரக அமைப்பு ஒரு நல்ல பணயோகத்தை, தன வரவை தரப்போகிறது. இது உங்களுக்கு எப்படி இருக்கும்? யாருக்கு பணம் வரப்போகுது? யாருக்கு மகாலட்சுமி யோகம் இருக்கு? பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, இதுதான் நல்ல நேரம், சிறப்பான நேரம். ஏன்னு கேட்டிங்கன்னா, விருச்சகத்தில் தான் இந்த தனயோகம், பணயோகம் இது எல்லாமே விருச்சகத்தில் தான் நடக்குது. முதல் கேந்திரம் குருவை பேஸ் பண்ணி பார்க்கணும்னா முதல் கேந்திரம் குரு, ரெண்டாவது கேந்திரம் விருச்சகம்தான். செவ்வாய், சுக்கிரன், சூரியன். இந்த ஒரு ரகசியம் சொல்லிக் கொடுக்குறேன். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கோ அவங்க கோபக்காரங்களாக இருப்பாங்க, இந்த பெல்ட் எடுத்து பசங்களை அடிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் கடுமையானவங்களா, கடுமையாக நடந்துக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, வெளியில் போய் சண்டை போடக்கூடியவங்களா, டக்குன்னு கோவப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க, கை நீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ராகு சேர்ந்துட்டா அடிதடி ரவுடி தான் அப்புறம். ஆனால் சமுதாயத்தில் நல்ல அடையாளம் ஏற்படும்.
தலைமை பொறுப்பு ஏற்பார்கள். ஒரு நல்ல போஸ்டிங்கில் போய் உட்காருவாங்க. உயர் பதவிகள் அவங்கள தேடி வரும். கூட சுக்கிரன் சேர்ந்துட்டா அந்த பதவிகளை பயன்படுத்தி பணங்காசு சம்பாதிப்பார்கள். அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, யாராவது உங்கள் வீட்டில் நான் அரசியலுக்கு போகலான்னு இருக்கேன், அரசியலுக்கு போகலாமா? கண்ணை மூடிண்டு போங்க, கண்ணை மூடிண்டு போங்க. இது ஜெயிக்கக்கூடிய காலம். நிறைய அன்பர்கள் இனிமேல் நமக்கு கால்ஸ் வரும், நம்ம எலெக்ஷன் நிற்கலாமா, சீட்டு கிடைக்குமா, வின் பண்ண முடியுமா, இது மாதிரி இனிமேல் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அப்போ விருச்சக ராசி என்பர்களை இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு யோகம். சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் கண்டிப்பாக அவன் வந்து பெரிய அதிகாரின்னு நம்ம சொல்லிடலாம், பெரிய அதிகாரின்னு சொல்லலாம். குரு சேர்ந்துட்டாருன்னா அமைச்சர் பொறுப்பு கூட நம்ம சொல்லிடலாம். மேயராக இருக்கலாம், மேயர்களாக இருக்கலாம், சனி சம்மந்தப்படுறாரு, அது ஒரு கவுன்சிலராக இருக்கலாம், இல்லை ஒன்றியமாக இருக்கலாம், மாவட்ட செயலராக இருக்கலாம். அரசியல் கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். அமைச்சர் பெருமக்கள் இருந்து எல்லா உயர்ந்த பதவிகளும் கிடைக்கும். அதே போல் சினிமா துறை, மீடியா துறை, தொலைக்காட்சிகள் சம்மந்தப்பட்டது, அது சார்ந்த நிறுவனங்கள், கம்பெனி டைரக்டர்ஸாக இருக்கலாம், மீடியா துறை செய்தி சேனல்களாக இருக்கலாம், இல்லை தொலைக்காட்சி நிறுவனங்களாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் விருச்சக ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த பணயோகம் தனயோகம் நடக்கக்கூடிய இடம் அதுதான் விருச்சக ராசி. அப்போ கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் உச்சம். அவன் நிச்சயமாக பொதுவாக எப்ப எல்லாம் இந்த கடகத்துக்கு குரு வராரோ, வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவார், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை விருச்சக ராசி என்பர்களை நீங்கள் நல்லா எழுதி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் கடகத்துக்கு குரு வராரோ அப்போல்லாம் உங்களை ஒரு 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 ஹைக் பண்ணி விட்டு தான் போவார், ஒரு லிஃப்ட் பண்ணி விட்டுட்டு தான் குரு போவார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு வராருன்னா இருபத்தாறில் பன்னெண்டு போச்சுன்னா எவ்வளோங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் உங்களுக்கு ஒரு ஹைக் இருந்திருக்கும், ஒரு பெரிய முன்னேற்றம். இதுக்கு முன்பாடி இதுக்கு முன்பாக விருச்சக ராசிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு நல்ல பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். அதுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு பெரிய முன்னேற்றம் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். நடந்ததா இல்லை? ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் நான் வேலையை விட்டு வேறு வேலைக்கு போனேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் நான் வேலையை விட்டுட்டு பெரிய முன்னேற்றத்துக்கு வந்தேன் சொல்ல முடியும்ல? இதை போல விருச்சக ராசி என்பர்களே, எப்போதெல்லாம் குரு கடகத்திற்கு வருகிறாரோ அப்போதெல்லாம் விருச்சகத்திற்கு ஒன்று இடமாற்றம் ஏற்படும், இல்லை தொழில் மாற்றம் ஏற்படும், இல்லை வேலை மாற்றம் ஏற்படும், இல்லை வீடு மாற்றம் ஏற்படும், திருமண மாற்றங்கள் ஏற்படும், குழந்தை சிறப்பான முறையில் வளர்ச்சி அடைவாங்க. நல்ல பல முன்னேற்றங்கள் இந்த குரு கடகத்தில் இருக்கிற வரையிலும் விருச்சக ராசிக்கு அதிர்ஷ்டம். சார் இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் தான் சார் இருக்குது. வெறும் நம்ம மாத ராசி பலன்களை பார்த்து பிரயோஜனம் இல்லை. அதனால தான் இந்த மாதிரி பயனுள்ள பதிவு ஒன்று போடுவோம்னு போட்டேன். அப்போ விருச்சக ராசி என்பர்களே, இந்த பணயோக தனயோகம் நடக்கக்கூடிய இடம் விருச்சக ராசி. குரு பார்க்கிறார். உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும், நீங்கள் சாதாரண ஒரு மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரிதான், ஏழை விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரிதான், இல்லை பெரிய கம்பெனிஸு ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அல்லது சொந்த முயற்சியில் படம் எடுக்கக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் நண்பர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், பத்திரிகை நண்பர்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அற்புதமான கால நேரம் இந்த டிசம்பர் மாதம். இந்த மாதிரி ஒரு யோக அமைப்பு பன்னெண்டு வருஷம் கழித்து தான் இனிமேல் வரும். குரு பார்க்கணும். அப்போ நிச்சயமாக கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. இந்த பணம் வரும் யோகம் விருச்சக ராசிக்கு உண்டு, தொண்ணூறு சதவிகிதம் உண்டு. ஜெயிக்கக்கூடிய பிறந்தவர்கள் விருச்சக ராசி என்பர்கள். அப்போ நல்ல பணயோகம், தனயோகம், வருமானம் இவையெல்லாம் விருச்சக ராசிக்கு நடக்க போகுது. தொண்ணூறு சதவிகிதம் நன்மை உண்டு. அப்போ இந்த நன்மை உங்களுக்கு வேண்டும் எனில் கண்டிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நம்ம கண்டுபிடிக்கணும் என்ன மாதிரியான வழிபாடுகள், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த வழிபாடுகளை உங்கள் இல்லத்திலோ அல்லது உங்கள் கம்பெனிலேயோ ஃபேக்ட்ரிஸ்லேயோ செய்வோமே ஆனால், வழிபாடுகளை செய்வீர்களே ஆனால், நம்பிக்கையோடு வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் வெற்றி உறுதி, லாபம் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஸோ உங்களுடைய உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் நிச்சயமாக அதெல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மா. அவங்க என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம், காரணம் இல்லாமல் கஷ்டம் வராது. ஸோ அந்த கஷ்டத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம். அப்போது ஜாதகம் இல்லாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம், குலதெய்வம் தெரியாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் நம்ம எல்லாத்துக்கும் பதில் இல்லாத விஷயங்களை கூட நம்ம இடத்துல பதில் கிடைக்கும் உங்களுக்கு. ஆகையினால் பிரசன்னம், ஜோதிடம், தேவ பிரசன்னம், ஆலய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பரிகாரங்கள், பரிகார ஹோமங்கள், எல்லாத்துக்கும் செய்வனிலிருந்து எல்லாத்துக்குமான பரிகாரங்கள், அதே போல் கைராசியான முறையில் கும்பாபிஷேகம், திருமணங்கள், நிச்சயதார்த்தங்கள், முதல்ல முகூர்த்த நாள் குறிக்கிறத சொல்லுங்கள். அதுவே நிறைய அன்பர்கள் தப்பு பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையான அத்தனை விசேஷங்களும் மிக சிறப்பான முறையில் செய்து தரப்படும், கைராசியான முறையில் செய்து தரப்படும். நிச்சயமாக அன்பு பக்தர்கள் அழைப்பு கொடுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.